தானே அது மேல கொஞ்சம்
என்னது என்னதுன்ற குட்டு குடுத்துருவா கொலை பண்ணிடுவேன் நான், ஞாபகம் வச்சுக்கோ. இங்க வா, இங்க வாடா.
மேடம், எப்படியா மேடம்?
வேலை கொடுத்து
உன்னால ஏன் என் பேரை கெடுத்துக்கினேன்? டாபர் மாமா வேலை கொடுத்தாம்மா.
காஞ்சிபுரத்துல
மாதிரி மாதிரி ஆம்பளைங்க பாக்குறாங்க, அப்படியே காமிச்சு கிடக்குறாங்க.
என்ன பின்னாடி வாயுது நான் மாறிக்கா, என்ன வாயுது மாதிரி?
ஆடுது ஒரு மாதிரி.
ஐயோ, கவுக்கம் பார்த்தாலும் முட்டு கூட ஆடு மாமா சிரிச்சு அப்புறம் மாதிரி பாட்டு. கிட்டி கொம்பு, கிட்டி கொம்பு, கிட்டி கொம்பு. இங்க வா, நான் மட்டும் வரல. நான் நீ தேவடியா மேடம், நான் டாபர் மாமா.
ஆமா
நம்ம பழைய பாட்டி.
சரி, எங்க போயிருந்த ஒரு வாரமா ஆளே காணோம்.
சர்வீஸ் பழுக்குது ஐயா.
ஏய், ஒரு வாரமா எங்கடா போனேன்? சரி, யார் வந்துக்கிறாங்க?
நான் மட்டும் வரல.
ம்,
நீ வச்சுங்கிறிய என் நாட்டு இளவரசர், அவங்க அப்பா என் நாட்டு மன்னர் வந்திருக்காங்க.
ஆமா மாமா, வாங்க மாமா, வாங்க, நீங்க
மாமாவா?
வாங்க மாமா.
வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
ஏங்கி ஏங்கி நீங்க என்னை இப்படி பாக்குறீங்க? ஏங்கி ஏங்கி நீங்க என்னை இப்படி பாக்குறீங்க?
உப்பு இல்லாத பத்தியக்காரன் ஊரு காய பார்த்தானா?
மாமா மாமா இரியா, கத்தாத, வா நக்கு மாமா.
மாமா, ஐயோ ஐயோ, ஏ வடாங்க பையா,
மாமா வா மாமா, வாயா, வணக்கம் மாமா.
பையன் மூணாவது
ஐயோ ஏய் தொடாத, ஐயோ ஐயோ, ஏய் தொடாத,
மாமா வாயா, வாயா
பையா,
அவனும் நின்னுக்கிறான். ஏய் இருடா, மாடு இப்பதான் கண்ணு விடுறாங்க, இருடா.
மாமா, மாயா
ஐயோ, அவன் ஐயோ ஆபரேஷன் பண்ணிக்கிறான், அதெல்லாம் பண்ணாத அவனை.
ஐயோ ஐயோ, ஏய் வா
மாமா, இங்க பாருங்க, வரதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆ
முதல் முறையா ஒரு மருமக வீட்டுக்கு வந்திருக்கிறீங்களே.
மருமகா,
ஆமா மாமா, பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட், போன்விட்டா என்ன மாமா சாப்பிடுற? பால் குடிக்கிறியா? ஏ பால் குடிச்சிரியா?
ஏய், இதை நம்பி தாண்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டேன்.
வா பால் குடிச்சிருவா. கொஞ்சம் பால் குடிச்சிரு.
ஐயோ
பால் குடிக்க மாட்டேறா.
துணி பேங்கில் எப்படி போய்
ஐயோ, கடவுளே கடவுளே, ஏடா இங்க வாங்க.
பையா
நான் அவளுக்கு மாமா, நான் உனக்கு மாமா, நான் அப்படியாப்பட்ட மாமனா நானு?
நான் தாங்க டாபர் மாமா. அது
ஏய், உன்னோட இருக்கிற பேச்சு. என் மகளை பார்க்கணும், என் மகளை பார்க்கணும், என் மகனோட பேசணும்.
ஆ ஆ அம்மா பேரு எடுத்துருவேன். இங்க வா, இங்க வா,
அவங்க தான் அந்த மாதிரி ஆட சொன்னாங்க. ஆட்ட
இங்க வாடி. வா.
இந்நாட்டு இளவரசரை பார்க்கணும்.
ஏய்
யார பார்க்கணும்?
நாட்டு இளவரசரை பார்க்கணும்.
நீயா?
ஆமா.
கிடையாது, நான் உன் நம்பி அனுப்ப மாட்டேன். நீ ஆம்பளை இல்லாம பொம்பளை இல்லாம என்ன பண்ணிட்டேன்னா முதலுக்கே மோசம் வச்சிருப்ப பொழுது.
ஐயோ, நான் பார்த்தது ஒண்ணு.
போடா அப்பால.
ஆடி வாயில என் கோடா. சார் ஒன்னும் இல்லை சார், ஒன்னும் இல்லை சார்.
ஏய்
பணம் கட்டின ஆவேசம் சார், அவ்வளோதான் சார்.
ஓவரா பேசுற நீ, ஓவரா பேசுற நீ, ஓவரா பேசுற நீ, ஓவரா ஓவரா பேசுற நீ, ஏய் ஓவரா பேசுற நீ.
திரும்ப திரும்ப கூப்பிடுறேன் நீ, திரும்ப திரும்ப கூப்பிடுறேன், திரும்ப திரும்ப கூப்பிடுறேன், திரும்ப திரும்ப கூப்பிடுறேன்.
இங்க பாரு, இங்க சொல்வதெல்லாம் போய் மேல வைக்கக்கூடாது கை. ஓவரா பேசுனேன் உம்மால கும்மிடுவா கும்மி கும்மி
முறத்துக்கு ஆள் இல்ல, தப்பு தெரிஞ்சுக்கிறாரு.
யாருடா டேய்?
அது மாதிரி
எனக்கு யாரோ வந்து கேக்குது பேசுமா?
மனோ, நீ எங்க இருக்கிற மனோ? மனோ, உன்னை விட்டு என்னால் ஒரு நிமிடம் இருக்க முடியாது. மனோ, வா மனோ.
ஐயோ, என் அடுப்ப ஒட்டுட்டாயப்பா.
எப்படியா எப்படி தாங்குறாரு?
ஆய் மனோ,
செருப்பாடாடி. அட பாடு, நின்னுக்கிற பாத்துக்கிறாங்க. உள்ள பெத்துக்கிறான் பாரு. ஆம்பளை யாரு பொம்பளை யாரு பீராயிரம். ஆம்பளை.
யார்
உங்க அப்பா வந்துருக்காருங்க.
ஐயோ,
எங்க அப்பாவா? அவரு எங்க வந்தாரு?
ஆ, ஷிஃப்ட் மாத்தலாம்.
ஏய் அட பாவி, ஏய் இங்க வரனே தகுமாடா? நீ யாரு? இந்த நாட்டு இளவரசன், வருங்கால இந்த நாட்டு மன்னன். இவன் யாரு? இவன் தாத்து, அவர் தாத்து, அவர்
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ என் செல்லக்குட்டியே, ஐயோ பட்டே, ஐயோ ஐயோ
என்ன ஐ செய்ய ராஜா செய், என்ன செய் ராஜா செய். மேகம் கருக்குது, மின்னல் அடிக்குது, ஆறரை நடிக்குது.
ஆ,
எப்பா நான் ஆம்பளை
உங்க அப்பா என்ன பாத்தியா?
ஐயோ
அவரு தாசி வேசி தேவடியாரு.
ஐயோ தெரியாம சொல்லிட்டாரு.
நான் தாசியா?
இல்லடி செல்லம், இல்லம்மா.
நான் வேசியா? ஐயோ நான்
அப்பா யாரை பார்த்து தாசி வேசி என்று உரைத்து போது நிறுத்துங்கள் அப்பா.
ஆமாடா, அவன் தாசி தான், அவன் தாசி தான்.
இதுவே வேறு யாரோ சொல்லலாம், நாவை நான் துண்டித்திருப்பேன். குடும்பத்தின் குத்து விளக்கப்பா என் மனைவி.
டேய் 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 டேய்
ஐயோ, குடும்பத்தின் குத்து விளக்கா எத்தனை பேர் இட்டு போய் குத்தி வந்தானுங்க தெரியுமா?
என்னை விட்டு அவள் பிரிவதில்லை, அவளை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன்.
என்ன கொத்தனாங்களா?
அரிசி அரிசி நெல்லு கொத்த இட்டு போனாங்க. உழைக்க எடுத்து குத்துதுன்னா காஞ்சிக்கா மாச்சி அம்மா.
அப்பா பத்தினி தெய்வம் அப்பா என் மனைவி.
ஏய் என்னடா பத்தினி
இவன் பத்தினியோ இந்த முசுர வகத்துல எத்தினியோ அதுல கணக்கு எடுத்தா தான் தெரியும்.
எத்தனையோ யாருக்கு தெரியும்? ஏய் வேணாண்டா, நான் சொல்றதை கேளுடா. தாசி வீட்டுக்கு வந்தவன் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
சரித்திரம் கிடையாது.
கையில் பணம் இருக்கிறவன் அவனை திரும்பி பார்ப்பா. உன் கையில் பணம் இல்லைன்னா அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டாடா. இது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. நான் சொல்வதை கேளுடா.
போது நிறுத்துங்கள் அப்பா. இவளை விட்டு நான் வர வேண்டுமா?
ஆ
இனிமேல் இவளை விட்டு நான் ஒருபோதும் வரமாட்டேன்.
வர முடியாது.
ஆமா, நான் நாட்டை விட்டு வந்து விட்டேன், அன்னை இறந்து விட்டார்கள் என்று ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொடுக்கிறீர்களா?
என்ன
யாருப்பா இந்த ஆண்டி அழகா இருக்கிறாங்க?
ஐயோ அத்தை, நான் ஆசைப்படுங்க அத்தை.
நல்லா இருமா, அத மாப்பிள்ளை கூப்பிடுறான் பாருமா, கூப்பிடுறாரு பாரு.
ஆண்டியா?
இருப்பா, அவங்க வேஷம் முடிச்சுட்டு வருவாங்க.
ஏய்
ஃப்ரெஷ்ஷா இருங்க, வரேன்.
ஆண்டியா?
ஆண்டி அழகா இருக்கிறாங்களே, யாரு இந்த ஆண்டி?
ஆமாப்பா, நான் ரஞ்சிதா மேடம்.
பாவாடியா தூக்கி இருக்கிறாங்க.
உங்க அப்பா நித்யானந்தா சாமியார். பார்க்கல ஆசைய
அப்பா இந்த தெய்வத்தை விட்டு என்னால் ஒருபோதும் வர முடியாது அப்பா.
வர முடியாதா?
முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது.
அப்பா, என் மனம் மீது
உம்மால பட
சரிடா, சரி. இப்படி இப்படி பிள்ளைய பெற்றதற்கு இந்த நாடே என்னை பார்த்து கேவலமா சிரிக்குதுடா. ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று செல்லமா வளர்த்தனே, வந்து போதையிலே அந்த தாசின் மோகத்திலே பெற்றெடுத்த தந்தை என்று பாராமல்
சிரிக்காதீங்க ஐயா.
நான் சிரிக்கிறேனா?
கண்ணு அது மாதிரி
டேய், என்னை பார்த்து சிரிக்கிறேன்னு கேட்கிறியடா?
என்ன தான் பேசுறாங்க?
என் மகனை பிரிந்து நான் தவிக்கிறேன், நான் மங்கறேன், நீ பொங்குறியா?
என்ன மோன மோனா நீங்க
போத்துறியாடா டேய், அந்த தாசி இதற்கு என்னை கை நீட்டி அடிச்சுட்டானாடா.
ஐயா, உன் பையன் நல்லவன் தாங்க. ஆளு கட்சி சாப்பிடலாம், என்ன பண்றது? வா. உன் பையன் நல்லவன் தான்.
ஆமாண்டா
இந்த தேவடியா பையன் தான் இட்டு போய் கட்டனே அவனை.
அன்பு,
பயப்படாதீங்க, சிரிக்காத சிரிக்காத.
அவனுக்கு ஒரு நாட்டு இளவரசியை பார்த்து திருமணத்தை செய்து வச்சு அவன் வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசை
நீங்க கவலைப்படாதீங்க ஐயா. இவளை விட ஒரு அழகான பெண்ணை பார்த்து உன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தா இத்த விட்டுடுவான், அத்தை புட்டுப்பான்.
செய்து வைத்தால் ஆமாண்டா, நீ சொல்வது உண்மைத்தான். அந்த தாசியை விட ஒரு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் மனம் தெரிந்து நல்லவனாக வாழ்வான்.
உண்மை.
உடனே பெண்ணை பார்க்க ஏற்பாடு செய்யணும்.
அவன் போவதற்கு காரணம் யார்?
காரணம் யாரு?
நானே நாலு நாளா.